இயேசுவின் அக்கினி கிருபை ஊழியங்கள் சார்பாக பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கடந்த வாரம் நாம் நெகேமியா வெற்றியின் ரகசியம் என்ன என்று பார்த்தோம். நெகேமியா ஏன் தனது காரியத்தில் வெற்றி பெற்றான்? நெகேமியாவிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் காரியம் எது என்று பார்த்தோம். நெகேமியா தேவனிடம் தன் தவறை உணர்ந்தான். உமது கட்டளைப்படி நடக்காமல் பாவம் செய்தோம் என்றான். உடன்படிக்கையின் தேவனிடம் உடன்படிக்கையை செய்தான். இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம் என்று. நமது தேவன் கிரியையின் தேவன் என்பதை அறிந்து கிரியை நடப்பிக்க புறப்பட்டான். ஆகவே தேவன் அவனை அதிபதியாக அனுப்பி அலங்கத்தை கட்டினார் என்று பார்த்தோம். அதேபோல நாமும் ஜெபம் செய்துவிட்டு நமது சொந்த வேலையை பார்க்காமல் கிரியை செய்ய தயாரானால் தேவன் காரியத்தை நடப்பிப்பார் என்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது, தியானிக்க இருப்பது ஆத்துமாக்களை பரிசுத்தமாக்கும் காரியமே ஆலயம் கட்டுதல் ஆகும் என்ற தலைப்பில் தியானிக்க இருக்கின்றோம். வெறும் செங்கல் சிமெண்டை வைத்து சுவர் கட்டுவது ஆலயம் கட்டுவது ஆகாது. ஆத்துமாக்களை பரிசுத்தம் ஆக்குவதற்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவமே சுவர் கட்டிடத்தை ஆலயமாக மாற்றுகிறது என்று பார்க்க போகிறோம். இது எவ்வாறு என்று பார்க்க போகின்றோம். இதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி எஸ்ராவின் புத்தகம். தேவன் முதல் ஆலயத்தை கட்ட தாவீதையும் சாலமோனையும் பயன்படுத்தினார். இந்த ஆலயத்தை இடிப்பதற்கு நேபுகாத்நேச்சாரை பயன்படுத்தினார். இரண்டாவது ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் முதல் ஆலயத்தை இடித்த ராஜாவின் வாரிசுகளான மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தின் ராஜாக்கள் 3 பேரை பயன்படுத்தினார். இந்த 3 ராஜாக்களின் செயல்பாடுகளுமே ஆத்துமாக்களை பரிசுத்தமாக்கும் காரியமே ஆலயம் கட்டுதல் ஆகும் என்று தலைப்பின்படி எவ்வாறு செயல்படுகிறது என்று பார்த்து நாம் அதை விளங்கி கொண்டு அதை மனதில் பதித்து நாமும் ஆலயம் கட்டும் காரியத்தை செய்வோமாக. ஜெபம்.
இயேசுவே, நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். யூத மக்கள் நேபுகாத்நேச்சாரால் எருசலேமில் இருந்து சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டவர்கள் இப்போது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தின் ராஜா கோரேசின் கீழ் அவர் ஆட்சியில் உள்ள நாடுகளில் சிறையிருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த யூத மக்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள்? யூத மக்களிடம் உள்ள ஞானத்தை, அறிவை, விவேகத்தை நேபுகாத்நேச்சார் தனது அரசின் மேன்மைக்காக பயன்படுத்த சிறைபிடித்தான். தற்போதும் இந்த நடைமுறை உள்ளது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் திறமையான மக்களை பிற நாடுகளிலிருந்து பரீட்சை மூலமாக அதிக சம்பளம் கொடுத்து அழைத்துக் கொள்கின்றார்கள். இதை போலத்தான் நேபுகாத்நேச்சார் செய்திருக்கிறார். எகிப்து ராஜா பார்வோன் யூத மக்களை விட மாட்டேன் என்று சொன்னதற்கு காரணம் இதுவே. யூத மக்கள் மூலம் லட்சம் கோடி ரூபாய்க்கு வேலை வாங்கிவிட்டு அவர்களுக்கு சம்பளமாக வெறும் சாப்பாடு மட்டுமே கொடுத்தான். இந்த காரியமே எகிப்தை வல்லரசாக மாற்ற பேருதவியாக இருந்திருக்கும். அதனால்தான் பார்வோன் மோசேயிடம் அனுப்ப மறுத்தான். அதே போல இப்போது கோரேஸ் ராஜாவும் யூத மக்களை அடிமையாக வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இவ்வளவு ஞானமாக உள்ளவர்கள் எப்படி சிறைப்பட்டார்கள்? தேவன் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால். எது பொல்லாப்பானது? புறஜாதி மக்களுக்குள் கலந்து பாகாலை தொழுந்து கொள்ள தொடங்கினார்கள். ஆகவே யூத மக்களின் மனம் வழி விலகி இச்சை, களியாட்டம், அருவருப்பான காரியங்கள் ஈடுபட்டு தனது ஞானம், அறிவு, விவேகத்தை எல்லாம் இழந்ததால் எதிரிகளை எதிர்க்கவும் தப்புவிக்கவும் முடியாமல் வலுவிழந்து போய் சிறையிருப்பில் சிக்கிக்கொண்டார்கள். இப்பொழுது பரலோக திட்டத்துப்படி சிறையிருப்பில் உள்ள யூத மக்களுக்கு அதிசயமான, ஆச்சரியமான, அற்புதமான காரியங்கள் நடக்க தொடங்குகிறது. கோரேஸ் ராஜா சொல்கின்றான், அடிமையாக வைத்திருக்கும் ராஜா சொல்கின்றான், நான் ஆட்சி செய்யும் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு எருசலேமின் தேவன் கொடுத்தார் என்று. அவன் மேலும் சொல்கின்றான், என்னை அவர் அவருடைய ஆலயத்தை கட்ட சொன்னார் என்று. தேவனை பார்த்தீங்களா? யார் ஆலயத்தை இடித்தானோ அவனுடைய வாரிசை வைத்தே கட்ட வைக்கிறார். அடுத்து சொல்கின்றான், யூதர்களெல்லாம் விடுவிக்கிறேன் என்று, நீங்கள் எல்லாரும் போய் ஆலயத்தை கட்டுங்கள் என்று.
யூத மக்களின் உழைப்பை தேவனுக்காக தியாகம் பண்ணுகின்றான். காணிக்கையாக கொடுக்கிறான் பாருங்க. ஆத்துமாக்களை பரிசுத்தமாக்கும் செயல்களை செய்கிறான் கோரேஸ் ராஜா. இது மட்டுமல்ல, கோவிலை கட்ட காணிக்கை கொடுக்கின்றான். நாட்டில் உள்ள பிற மக்களையும் காணிக்கை கொடுக்க சொல்கின்றான். இவைகளை அவன் நாட்டு அனைத்திற்கும் எழுதி அனுப்பி விளம்பரப்படுத்துகின்றான். நாட்டு மக்கள் அனைவருக்கும் முன்பாக தேவனை பிரசித்தம்படுத்துகின்றான். அடுத்து என்ன பண்ணுகின்றான் பாருங்கள். நேபுகாத்நேச்சாரால் இடிக்கப்பட்ட ஆலயத்தில் இருந்து கொள்ளையடித்து வந்த தேவாலய பணிமுட்டுகளை எல்லாம் ஆலயம் கட்டப்போகிற யூத மக்களிடம் எண்ணி கொடுக்கின்றான். இப்போது மிக முக்கியமான காரியம் ஒன்று பண்ணுகின்றான். யூத மக்களை தேவனை கொண்டு ஆசீர்வதித்து சமாதானம் சொல்கின்றான். ஒரு முழு ஊழியக்காரனாகவே கோரேஸ் ராஜா மாறிவிட்டான். யூத மக்கள் எருசலேமுக்கு வருகிறார்கள். வந்து பார்க்கிறார்கள், அங்கு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. சத்துருக்களான புறஜாதி மக்கள் கை பலத்து காணப்படுகின்றது. அவர்கள் யூத மக்கள் பயம் கொள்ள ஏதுவாக பெரும் கூட்டமாக மாறிவிட்டார்கள். இடிக்கப்பட்ட ஆலயத்தில் உள்ள உடைந்து போன பலிபீடத்தை கட்டுவதற்கு பயந்து பயந்து கட்டுகிறார்கள். ஆதாரத்தின் மேல் மட்டுமே கட்டுகிறார்கள். பலி கொடுக்குறாங்க. நியமனத்தின்படி அன்றாட கணக்கின்படி சர்வாங்க தகன பலி, உற்சாக பலி கொடுக்குறாங்க. பலியாக ஜெபத்தை ஏறெடுக்க ஏறெடுக்க தேவன் யூத மக்களை செருபாபேலையும் இயேசுவாவையும் தைரியப்படுத்தி கோரேஸ் ராஜாவின் உத்தரவை செயல்படுத்த வைக்கின்றார். யூத மக்கள் ஒருமனதாக தேவாலயத்துக்கு அஸ்திவாரம் போடுகிறார்கள். தாவீதின் முறைமைப்படி பூரிகைகளை ஊதி தாளத்தை கொட்டி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இஸ்ரவேல் மக்கள் மேல் என்றும் உள்ளது என்று கர்த்தரை துதித்து மகா சத்தமாக கம்பீரமாக ஆர்ப்பரிக்கிறார்கள். ஒரு கூட்டத்தார் ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றார்கள். இதை பார்த்த கேட்ட சத்ருவான புறஜாதிகள் பெருங்கூட்டமாக அஸ்திபாரம் அருகில் திரண்டு கலகம் பண்ண ஏதுவாக செருபாபேலிடம் யூத தலைவர்களிடம் பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள் என்று வாசிக்க கேட்போம். எஸ்ராவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
அவர்கள் செருபாபேலிடத்துக்கும் தலைவரான பிதாக்களிடத்துக்கும் வந்து, உங்களோடே கூட நாங்களும் கட்டுவோம், உங்களைப் போல நாங்களும் உங்கள் தேவனை நாடுவோம். இவ்விடத்துக்கு எங்களை வரப்பண்ணின அசீரியாவின் ராஜாவாகிய எசரத்தோன் நாட்கள் முதற்கொண்டு அவருக்கு நாங்களும் பலியிட்டு வருகிறோம் என்று அவர்களோடே சொன்னார்கள்.
பாருங்க, நானும் சேர்ந்து கட்டுவோங்கிறாங்க. தேவன் இஸ்ரவேல் மக்களை சிறைபிடிக்கவும் அவர்கள் தேவாலயத்தை இடிக்கவும் ஏன் ஒப்பு கொடுத்தார் என்றால், இந்த சத்துருவான புறஜாதி மக்களிடம் பெண் எடுத்து பெண் கொடுத்து சம்பந்தம் கலந்து எருசலேமின் தேவனை விட்டு விலகி சத்துருவான பாகாலை வணங்கி அவர் பார்வைக்கு பொல்லாப்பு செய்ததால் தான் இப்போது வந்து நாங்களும் சேர்ந்து கட்டுவோம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், இஸ்ரேல் மக்கள் பாகாலை வணங்கிய பாவத்திற்காக தண்டனை முடிந்து இப்போந்தான் நாடு திரும்பி இருக்கிறாங்க. உடனேயே இவர்களை மீண்டும் பாவத்தில் விழ வைக்க சாத்தான் சத்துருக்களை உடனே அனுப்பிவிட்டான். அதனால தான் சத்துருக்கள் யூத மக்களுடன் வந்து இணைந்து நாங்களும் கட்டுவோம் என்று போராடுகிறார்கள். அதற்கு செருபாபேல் என்ன பதில் சொல்கிறான் என்று வாசிக்க கேட்போம். எஸ்றாவின் புத்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனம்.
அதற்கு செருபாபேலும் யெசுவாவும் இஸ்ரவேலில் மற்றுமுள்ள தலைவரான பிதாக்களும் அவர்களை நோக்கி, எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை. பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் ராஜா எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்களே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு அதை கட்டுவோம் என்றார்கள்.
தேவன் யூத மக்கள் மேல் இரக்கப்பட்டு மீண்டும் அவர்களை சிறையிருப்புக்கு போகவிடாமல் தடுப்பதற்காக யூத மக்களுக்கு தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுத்து மறுக்க வைத்திருக்கிறார். முடியாது என்று சொல்ல வைத்திருக்கின்றார். நாங்களும் சேர்ந்து கட்டுவோம் என்று சத்துருக்களால் உலக பிரகாரமாக எப்படி சொல்ல முடிந்தது என்றால், இப்பொழுது சத்துருக்கள் யூத நாட்டை அவர்கள் நாடாக நினைக்கும் அளவுக்கு வந்துவிட்டார்கள். இந்த நாட்டின் ஆளுமை அதிகாரம் எல்லாம் அவர்களிடம் உள்ளதாக, அவர்கள் ஆட்சி நடப்பதாக நினைக்கிறார்கள். அதனால் அவர்கள் நம் நாட்டில் நாம் இல்லாமல் எப்படி ஒரு ஆலயம் கட்டலாம் என்று சாத்தான் அவர்கள் உள்ளத்தில் போட்ட எண்ணத்தால் அப்படி நடக்கிறார்கள். ஆகவே சத்துருக்கள் ஆலயம் கட்ட கட்டுமானத்தை எப்படி நிறுத்தலாம் என்று வகை தேடுகிறார்கள். ராஜாவின் ஆலோசனைக்காரர்களுக்கு கையூட்டு கொடுத்து லஞ்சம் கொடுத்து ஆலய கட்டுமானத்தை நிறுத்தி விடுகிறார்கள். ராஜா எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் உடன் இருக்கும் அமைச்சர்கள் ஆலோசனைக்காரர்கள் கெட்டவர்களாக இருந்தால் நல்ல காரியம் தடைபட்டு விடுகிறது. இஸ்ரவேல் மக்களின் நிலையை பாருங்கள். கோரேஸ் ராஜா சிறையிருப்பில் இருந்து விடுதலை பண்ணிவிட்டு காணிக்கை கொடுத்து கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு எல்லா நாட்டுக்கும் விளம்பரப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். ஆனால் அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. சத்துருக்களை பாருங்கள், எந்த ராஜா கட்ட சொல்லி உத்தரவு போட்டாரோ அவர் ஆலோசனைக்காரங்கிட்ட லஞ்சம் கொடுத்து ஆலய கட்டுமானத்தை நிறுத்திட்டாங்க. அதை போல் துன்மார்க்கர்கள் தவறான வழியில் செல்வ செழிப்பாக ஆகிவிடுவார்கள். ஆனால் அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அவர்களை பார்த்தால் நமக்கு தெரியும், அவர்களிடம் பயம், பதட்டம் இருக்கும், தூக்கம் இருக்காது, ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தேவனுடைய நீதியின் பாதையில் நடக்கும் நமக்கோ சமாதானம், மகிழ்ச்சி, போதும் என்ற மனநிறைவு இருக்கும். அதே சமயத்தில் துன்மார்க்கன் ஒரு ஆத்மா, அவனுக்கு இயேசுவின் சமாதானம் கொடுப்பது நமது கடமை என்பதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும். இப்போது புதிய ராஜா அர்தசஷ்டா வருகிறார். சத்ருவிடம் லஞ்சம் வாங்கினவர்கள் இப்பொழுது இல்லை, எல்லாரும் புதியவர்கள். ஆகவே சத்ரு இப்போது ராஜாவையே பிடிக்க முயற்சிக்கிறார்கள். யூத மக்களை பாகாலிடம் வரவழைக்க சாத்தான் அவர்களை வழி நடத்துகிறான். ராஜாவிடம் மனு கொடுக்கிறார்கள். எப்படி என்றால், ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்று சொல்லாமல் பட்டணத்தை கட்டுகிறார்கள் என்றும், அவர்கள் பொல்லாத கலகக்காரர்கள் என்றும், உமக்கு தீர்வை ஆயம் கெட்ட மறுப்பார்கள் என்றும், அதனால் உமக்கு நஷ்டம் வரும் என்றும் பொய் சொல்லி ராஜாவின் ஆலோசனைக்காரர்கள், கணக்கர் எல்லோரிடமும் கையெழுத்து பெற்று மனுவை ராஜாவுக்கு அனுப்புகிறார்கள். ராஜாவோ நிரந்தர தடை உத்தரவு போட்டுவிட்டார். இப்போதுதான் நமது தேவன் செயல்பட தொடங்குகின்றார். நமது தேவனிடம் உள்ள ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எதிரி முழுமையாக வெற்றி பெற்று விட்டோம் என்று நினைக்கிற வரை அவர் பொறுமையாக இருப்பார். அதற்கு பிறகுதான் செயல்பட ஆரம்பிப்பார். அதை போலத்தான் நமக்கும் இந்த காரியம் அவ்வளவுதான், நடக்காது, முடியாது, விட்டுவிட வேண்டியதுதான் என்று முடிவு எடுக்கும் போதுதான் அந்த காரியம் கர்த்தருக்குள் சரியாக இருந்தால் இயேசு செயல்பட தொடங்கிவிடுவார். ஆனால் நாம் ரெண்டு காரியம் பண்ண வேண்டும். ஒன்று, அவர் கட்டளைப்படி நடக்கணும். அவரிடம் ஒப்படைத்து விட்டு நாம் நிம்மதியாக நமது அன்றாட வேலையை ஜாக்கிரதையாக செய்து கொண்டிருக்கணும். அவர் ஏற்ற வேளையில் காரியம் நடப்பிப்பார்.
தேவன் தீர்க்கதரிசி ஆகாய் சகரியா மூலமாக ஆலயத்தை கட்ட சொல்கிறார். உடனே செருபாபேலும் இயேசுவாவும் யூத மக்களும் கட்டத் தொடங்கிவிட்டார்கள். இந்த செய்தி பேரரசர் தரியு ராஜாவால் அந்த பகுதிக்கு நியமிக்கப்பட்டுள்ள அதிபதிக்கு தெரிய வர அவன் வந்து இதை கட்ட உங்களுக்கு கட்டளையிட்டவன் யார் என்று கேள்வி கேட்கிறான். அவனுக்கு யூத மக்கள் பிரதி உத்தரமாக, கோரேஸ் ராஜா உத்தரவு காரியத்தை தைரியமாக சரியாக சொல்ல தேவன் அவர்களை பலப்படுத்தினார். ஏனென்றால் தடை செய்த அர்தசஷ்டா ராஜாவிடம் இப்படி சொல்ல முடியாத யூதர்கள் இப்பொழுது தரியு ராஜாவின் அதிபதியிடம் தைரியமாக ஞானமாக சொல்லிவிட்டார்கள். இது உண்மையா என்று கண்டறிய தரியு ராஜாவின் அரண்மனையில் கோரேசின் உத்தரவு தேடப்பட்டது, கண்டெடுக்கப்பட்டது. அதை படித்த தரியு ராஜா புது உத்தரவு போடுகிறார். அவ்விடத்தை விட்டு விலகுங்கள். யாருக்கு சொல்கிறாரு? உங்களை கெட்ட சொன்னது யாருன்னு கேட்டாங்களே, அந்த அதிபதிகளுக்கு சொல்கின்றார். தடை பண்ணக்கூடாதுங்கிறார். செல்லும் செலவுக்கு பணம் கொடுங்கிறார். தகன பலிக்கு ஆடுகள், காளைகள், திராட்சரசம், எண்ணெய் வாங்க எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுங்கிறார். இவைகளையெல்லாம் எதற்கு கொடுக்கணுமா? அப்போதான் அவனும் அவன் குமாரனும் தீர்க்க ஆயுசு உண்டாகுமா? எங்கள் உயிர் எருசலேமின் தேவன் கையில் உள்ளது என்று தரியு ராஜா பகிரங்க சாட்சி சொல்கிறார். ஆலயத்தை கட்ட மாத்திரம் சொல்லவில்லை, தேவனின் வல்லமையை பற்றி சாட்சி கொடுக்கிறார். ஆத்துமாக்களை பரிசுத்தப்படுத்தும் காரியத்தில் ஈடுபடுகின்றார். இப்படி காரியம் சத்துருவின் எண்ணத்துக்கு மாறுதலாக நடக்க யூத மக்கள் என்ன காரியம் செய்தார்கள்? தரியு ராஜா காலை பிடித்து கெஞ்சினார்களா? தீர்க்கதரிசியின் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். நாமும் அவர் கட்டளை கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால் எது நன்மையோ, எது சமாதானமோ, எது ஏற்றதோ அவைகளெல்லாம் நடக்கும். எந்த அதிகாரியும் போய் பார்க்க வேண்டாம், யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டாம், எந்த அமைச்சரிடம் சிபாரிசு செய்ய வேண்டாம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தும் நமது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நமது ஒரே வேலை அவர் கட்டளை கற்பனையின்படி நாம் வாழ்க்கையை வாழ்வது மட்டுமே.
தரியு ராஜா இன்னும் விடவில்லை. எவனாவது அவன் ராஜாவாக இருந்தாலும் இந்த கட்டளைப்படி நடக்காவிட்டால், இதற்கு புறம்பாக நடந்தால் அவனுக்கான தண்டனையை சொல்கிறான் பாருங்க. அவனுக்கு தூக்கு தண்டனையாம். எதில் தூக்கு போட வேண்டுமாம்? அவன் வீட்டின் உத்தரத்தை பிடுங்கி அதில் தூக்கு போட வேண்டுமாம். உத்தரத்தை பிடுங்கிவிட்டால் வீடு இருக்காது, அவனும் இருக்க மாட்டான். இது நமக்கு ஒரு எச்சரிக்கை. தேவனுடைய ஊழியத்திற்கு, ஆலயத்திற்கு, மனிதர்களுக்கு எதிராக இடைஞ்சலாக மன வருத்தத்தை ஏற்படுத்தும்படி நடந்தால் நமக்கும் இந்த தண்டனை காத்திருக்கிறது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நமது வேலை வேதத்திற்கு கீழ்ப்படிவது மட்டுமே. அவர் இவைகளை எல்லாம் பார்த்து கொள்வார். ராஜாவின் உத்தரவுப்படி ஆலயம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை சந்தோஷமாக கொண்டாடப்பட்டது. இப்போது அடுத்த ராஜா வருகின்றார், தேவனுடைய ஆலயத்தில் ஆராதனை நடத்த, யூத மக்களை மீண்டும் பாவம் செய்யாமல் பாதுகாக்க அர்தசஷ்டா ராஜா எஸ்ராவை ஊழியக்காரனாக தேர்வு செய்கிறார். மோசேயின் நியாய பிரமாணத்தை நன்கு அறிந்தவர் எஸ்ரா. எஸ்ராவுக்கு பைபிள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. எஸ்ராவினுடைய வம்ச வரலாறுல 13 பேர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள் எஸ்ரா. இப்போ பார்ப்போம், எஸ்ராவை எப்படி அவர் எருசலேமுக்கு அனுப்புகிறாருன்னு பார்க்க போகிறோம். எஸ்ராவை ஒரு ராஜாவை போல எருசலேமுக்கு அனுப்புகிறார். வாசிக்க கேட்போம். எஸ்ராவின் புத்தகம் 7வது அதிகாரம் 25, 26வது வசனங்கள்.
பின்னும் நதிக்கு அப்புறத்திலிருந்து உன் தேவனுடைய நியாயப்பிரமாணங்களை அறிந்த சகல ஜனங்களையும் நியாயம் விசாரிக்கத்தக்க துறைகளையும் நியாயாதிபதிகளையும் எஸ்றாவாகிய நீ உன்னிலுள்ள உன் தேவனுடைய நாணத்தின்படியே ஏற்படுத்துவாயாக. அந்த பிரமாணங்களை அறியாதவர்களுக்கு அவைகளை உபதேசிக்கவும் கடவாய். உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படியேயும் ராஜாவினுடைய நியாயப்பிரமாணத்தின்படியேயும் செய்யாதவனெவனும் உடனே மரணத்துக்காகிலும் தேசத்துக்கு புறம்பாக்குதலுக்காகிலும் அபராதத்துக்காகிலும் காவலுக்காகிலும் தீர்க்கப்பட்டு தண்டிக்கப்பட கடவன் என்று எழுதியிருந்தது.
பார்த்தீங்களா? எஸ்ராவை அவனுடைய மந்திரிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். தேவனின் நியாயப்பிரமாண ஆட்சி நடத்த அனுப்புகின்றார்.
இவர்கள் யாவரும் பேரரசுக்கு வரி கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறான். இவர்கள் அந்தஸ்துக்கு மானியமாக பந்தி செலவுக்கு செல்லும் செலவெல்லாம் கருவூலத்திலிருந்து கொடுக்க சொல்கிறார். தேவனின் சட்டப்படியும் அவனின் சட்டப்படியும் ஆட்சி செய்ய ஊழியக்காரனை அனுப்புகிறான் ராஜா. நாட்டு மக்கள் அனைவரையும் தேவ பிள்ளையாக மாற்ற பிரயாசப்படுகிறான் ராஜா. அதற்காக எஸ்ராவை அனுப்பி வைக்கிறான். எருசலேமுக்கு வந்த எஸ்ராவுக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. மக்கள் மீண்டும் சிறை பிடிக்கப்பட ஏதுவாக புறஜாதி அருவருப்புகளில் இருப்பதை தெரிந்தவுடன் தனது வஸ்திரத்தையும் சால்வையும் கிழித்து கொண்டு தேவ சன்னதிக்கு முன்பாக விழுந்து விண்ணப்பம் பண்ணுகின்றான், அறிக்கையிடுகின்றான், அழுகின்றான். இதை வாசிக்க கேட்போம். எஸ்ராவின் புத்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனம்.
எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலில் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிற்று. ஜனங்கள் மிகவும் அழுதார்கள்.
ஜனங்க தவற உணர்ந்து மிகவும் அழுதார்கள், ஒப்பு கொடுத்தார்கள், விடுதலை பெற்றார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். எருசலேம் நகரம் பரிசுத்தமானது. நமது சிறையிருப்பான கவலை, கண்ணீர், கஷ்டம், கடன், நோய், தோல்வி எல்லாவற்றிற்கும் காரணம் அவர் கட்டளை கற்பனைப்படி வாழாதது மட்டுமே. இஸ்ரேல் மக்கள் பாகாலை ஏன் வணங்கினார்கள்? தேவனிடம் பிரமாணம், சட்டம், கட்டளை, நியமம் உண்டு, அதன்படி வாழ வேண்டும். ஆனால் பாகாலிடம் இவைகள் எதுவும் கிடையாது. அதை போல நாமும் அவர் கட்டளைப்படி வாழ கஷ்டப்பட்டு மாற்று வழியாக விக்கிரக தொழுதல் போல நாம் யாரிடம் போய் ஜெபம் செய்தால் நன்மை கிடைக்கும், நாம் யாருக்கு காணிக்கை கொடுத்தால் நன்மை கிடைக்கும், கிராம ஊழியத்துக்கு போனால் நன்மை கிடைக்குமா, உபவாசம் போட்டால் நன்மை கிடைக்குமா என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் பாகாலை விட்டுவிட்டு தேவனின் பிரமாணத்தை கை கொண்டது போல நாமும் இந்த விக்கிரக காரியத்தை விட்டுவிட்டு இயேசுவின் கட்டளைப்படி நமது வாழ்க்கையை வாழ்ந்தால் விடுதலை பெற்று இந்த பூமியிலும் சமாதானமாக வாழ்ந்து இயேசுவின் வருகையிலும் பங்கு பெறுபவர்களாக மாறுவோம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நாம் பார்த்த 3 ராஜாக்களான கோரேஸ், தரியு, அர்தசஸ்ரா ஆலயம் கட்ட பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு தன் சொந்த வேலையை பார்க்க போய்விடவில்லை. தேவன்தான் எங்களுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்தார் என்றார்கள். எனது ஜீவன் இந்த தேவன் கையில் உள்ளது என்றார்கள்.
உலக மக்கள் முன்னால் சாட்சி சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். உலக மக்களை எல்லாம் ஆலயம் கட்ட காணிக்கை கொடுக்க சொன்னார்கள். தேவனுக்கு பலி செலுத்தும் காரியத்தில் மிக கவனமாக இருந்தார்கள். ஊழியக்காரனை ராஜா போல நடத்தினார்கள். அவர்கள்தாமே ஊழியக்காரனாக மாறினார்கள். இந்த செயல்பாடுகளை கேட்ட பார்த்த அனைத்து ஆத்துமாக்களையும் பரிசுத்தமாக்கும் காரியத்தை மிக சரியாக செய்தார்கள். ஆலயத்தை செங்கல் சிமெண்டால் அல்ல, பரிசுத்தத்தால் கட்டினார்கள். ஜெபம். பரலோக பிதாவே, இன்று நாங்கள் கேட்ட உமது வார்த்தைகள் எங்கள் ஆத்துமாவை பரிசுத்தமாக்கட்டும் அப்பா. நாங்களும் ஆலயத்தை கட்டுபவர்களாக மாறட்டும் அப்பா. அப்படி ஆக்க போகிற தேவுக்காக நன்றி பிதாவே. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.